ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனலில் இந்த ஜோதிட பதிவில் நம்ம வந்து பார்க்க இருப்பது, இந்த வருடம் குரு பயிற்சியை முன்னிட்டு, குரு பகவானுடைய குரு பயிற்சியை முன்னிட்டு மகர ராசி நபர்களுக்கு வந்து என்னென்ன பலன்களை வந்து செய்ய போகிறார், மகர ராசி நபர்களுக்கு வந்து என்னென்ன பலன்கள் நடக்க போகிறது என்கிற ஒரு விவரங்களை இந்த ஜோதிட பதிவில் நம்ம பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான சுபஸ்ரீ சார்வரி தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் முப்பதாம் நாள் பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை இரவு மணி ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிட அளவில் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசியில் இருந்து உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகர ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து பயிற்சி அடைந்து, அதாவது வந்து உங்களுடைய ராசிக்கே பயிற்சி ஆகிறார், மகர ராசிக்கு ஜென்மத்துக்கே வர்றார். அப்போ ஜென்ம ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து பயிற்சி அடைவதன் மூலமாக ஒரு சுபத்தன்மை இல்லாத ஒரு பார்வை, ஒரு சுபத்தன்மை இல்லாத ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிட்டாலும் அவருடைய பரிவர்த்தனை யோகத்தில் வரக்கூடிய ஒரு காரணத்தினால, அதாவது மகர ராசியில் வந்து குரு பகவான் வந்து நீசம் பெறுகிறார். அதே போல் தனுசு ராசியில் இப்போ கோச்சாரப்படி பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் இருக்கார். தனுசு ராசி குரு பகவானுடைய வீடு, மகர ராசி வந்து சனி பகவானுடைய வீடு. அப்போ குரு பகவானுடைய வீட்டில் சனியும் சனி பகவானுடைய வீட்டில் குருவும் வந்து பயிற்சி அடைஞ்சு இப்போ சனியும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் வந்திருக்காங்க. அதாவது பரிவர்த்தனை யோகம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பரிவர்த்தனை யோகத்தில் தான் மகர ராசிக்கு ஜென்மஸ்தானத்தில் குரு பகவான் வந்து பயிற்சி அடைகிறார். அப்படி அடையக்கூடிய குரு பகவான் வந்து என்னென்ன ஒரு பலன்களை வந்து உங்களுக்கு செய்ய போகிறார் என்கிற விவரங்களை பார்த்தோம் அப்படின்னா, தந்தைக்கு வந்து ஒரு அரசு வழியில் வந்து ஒரு உதவி ஒத்தாசைகள் வந்து கிடைக்குமா? அதாவது வந்து அரசு வழியில் ஒரு அரசாங்க வழியில் நாங்கள் பலவிதமான ஒரு உதவிகளை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து நினைக்கக்கூடிய தந்தைமார்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க வழியில் வரக்கூடிய ஒரு உதவிகள் வந்து கிடைக்கப்பெற்று நல்ல விதமாக மன மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவில் இந்த குரு பகவானுடைய குரு பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. உத்தியோகம் செய்பவர்கள் அனைத்து துறைகள், எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அனைத்து துறைகளிலுமே வந்து உத்தியோகம் பார்க்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு கண்டிப்பாக உத்தியோக உயர்வுகள், ப்ரமோஷன் என்று சொல்லக்கூடிய உத்தியோக உயர்வுகள் வந்து கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பலன்களை வந்து இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். கண்டிப்பான முறையில் கொடுப்பார். தகப்பா உடன் பிறந்த பெரியப்பா மார்களுக்கு, மூத்த பெரியப்பா மார்களுக்கு, அதாவது ஒரு குடும்பத்தில் மகர ராசியில் பிறந்த ஒரு பையனோ அல்லது பொண்ணோ இருக்காங்கன்னு வச்சுக்கிருவோம். அவங்களுடைய அப்பா கூட பிறந்த மூத்த பெரியப்பா அவர் வந்து உடல்நல பாதிக்கப்பட்டு இருக்காரு, ஒரு ஆரோக்கிய குறைபாடாக இருக்கார் அப்படின்னா அந்த குரு பகவானுடைய பயிற்சி அவரை சரி பண்ணும். என்ன எல்லா பேத்துக்குமே சொல்கிறோம் அப்படின்னா எல்லா பேத்துக்கும் சொல்லணும், அதுக்கு பேர் தான் ராசி பலன். அப்போ சம்மந்தப்பட்ட ஒரு நபருக்கு மட்டுமே வந்து சொல்லக்கூடாது. எல்லா ஒரு ச ஒரு ஒரு ஜாதகத்தை எடுத்தால் எப்படி எல்லாத்துக்கும் நம்ம பலன்கள் வந்து சொல்கிறோமோ அதே போல் ஒரு ராசி பலன் எடுத்துக்கிட்டால் சம்மந்தப்பட்ட ஒரு நபர் வந்து அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தையாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு அஞ்சு வயசு பையனாக இருக்கலாம், அல்லது ஒரு பத்து வயசு பையனாக இருக்கலாம், அல்லது ஒரு எழுபது வயசு வாலிப வயது ப பையனாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், அல்லது வயது முதிர்ந்த ஒரு பெரியவங்களாக இருக்கலாம். அப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பூராமே ஒரு நபருக்கு ஒரு குறிப்பிட்ட வயதை உடையவர்களுக்கு மட்டும் போய் சேரக்கூடாது, அனைத்து வயது உடைய நபர்களுக்கும் போய் சேரணும் என்கிற ஒரு விவரத்துக்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து ராசி பலன்களை வந்து நம்ம பதிவு செய்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பங்கு சந்தைகளில் அதிகமாக வந்து முதலீடுகள் வந்து பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அதிகமான முதலீடுகளை போட்டீங்க அப்படின்னா அதிகமான லாபங்கள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவில் குருவினுடைய பகவான் வந்து உங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு அவருடைய பார்வை பலன்களை வந்து கொடுக்கிறார். அடுத்து தாய் மாமன் மார்கள் இடையே இருந்த ஒரு மனக்கசப்புகள். இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு தாய் மாமன் இருக்காங்க, அந்த மாமன் வந்து பிரச்சனை பண்ணி அல்லது ச தேவையில்லாத பிரச்சனை வந்துருச்சு, அவங்க வந்து ஒதுங்கி இருக்காங்க அப்படின்னா அந்த மனக்கசப்புகள் வர விலகி ஒற்றுமை ஆயிடுவாங்க. அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், அவங்களுக்கு நல்ல விதமாக தொழில் ஸ்தாபனங்கள், மன முடிக்கக்கூடிய ஒரு திருமண வயசுன்னு இருக்கிறாங்க அப்படின்னா திருமண காரியங்களை வந்து மாலை எடுத்து கொடுத்து மங்கள காரியங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய அளவில் மகர ராசி உடைய நபர்களுக்கு தன்னுடைய தாய் மாமன்மார்களுக்கு நல்ல ஒரு அருமையான யோக பலன்களை வந்து செய்யக்கூடிய ஒரு அடிப்படையில் இந்த மகர ராசிக்கு வந்து குரு பகவானுடைய பயிற்சி வந்து அமைகிறது. அடுத்து உடலில் உள்ள கொடிய நோய்கள், கொடிய நோய்கள்னால பாதிக்கப்பட்ட நபர்கள், விஷகடி நோய்களில் பாதிக்கப்பட்டு இருக்கு, அதாவது என்ன நோயினே தெரியல, இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு, நாங்களும் வைத்தியம் பார்த்துக்கிட்டே இருக்கோம், குணமாகவே மாட்டேன்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு சில விருச்சக ராசி, அதாவது வந்து மகர ராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி வந்து அந்த ஒரு விஷ நோய்களை பூரா குணமட அந்த விஷ நோய்களை பூரா தவிர்த்து சரி பண்ணி நல்ல விதமாக உடல்நிலைகள் அந்த குறைபாடுகளை பூரா விலக்கி உடல்நல ஆரோக்கியங்கள் கிடைச்சி நல்ல ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய அளவில் உடல்நல ஆரோக்கியங்கள் கிடைக்க பெறுவார்கள் என்கிற ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை அந்த ஒரு நேரத்தில் பதிவு செய்கிறேன். அடுத்து உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில கல்வியில் வந்து சில மந்தத்தன்மைகள் ஏற்படலாம். அதனால் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நேரமாக இந்த குரு பயிற்சி வந்து அமைகிறது. குடும்பத்தில் மற்ற பெரியவங்க ஒன்றுக்கொன்று பெரியவங்க, பெற்றோர்கள், பிள்ளைகள் நடுவில் சில மனக்குழப்பங்கள், சில மனசஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பிள்ளைகளுக்காக பெற்றோர்களோ அல்லது பெற்றோர்களுக்காக பெற்றோர்களுக்காக பிள்ளைகளோ ஒருவருக்கொருவர் விட்டு விட்டு கொடுத்து செல்வது நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஒரு குருவனுடைய பார்வை வந்து உங்களுக்கு அமைகிறது. திருமண காரியம் போன்ற சுபமங்கல காரியங்கள் முயற்சிகள் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அது சில அதில் வந்து சில காரிய தடைகள், சில தாமதங்கள் ஏற்பட்டு அதுக்கு பின்னால் வந்து திருமண காரியங்கள் கைகூடி வரும். உடல்நல அமைப்புகளில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே நல்ல விதமாக மாறி விலகி உடல்நல ஆரோக்கியங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். வீண் மனக்குழப்பங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் வந்து ஒருவருக்கொருவர் விட்டு தெரிச்சு விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாகத்தான் இந்த ஒரு வருடத்தை நீங்கள் வந்து கடந்து வர வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கு நடுவில் பிரச்சனைகள் வருது அப்படின்னா ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் அதிகமான முதலீடு போடுற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே பலவிதமான கஷ்டங்கள் அடைஞ்சிருப்பீங்க, பலவிதமான நஷ்டங்களும் அடைஞ்சிருப்பீங்க, அதாவது பலவிதமான பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க. இனிமேலாவது காசு பண்ண விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. அதிகமான முதலீடு போட்டு எதுவும் செய்ய வேண்டாம். சுருக்கமான முதலீடில் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு இவ்வளோ சம்பளம் போதும், ஒரு சம்பளத்துக்கு ஏற்றாற்போல ஒரு வருமானங்கள் நம்மளுக்கு இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோடு நீங்கள் தொழில்துறையில் வந்து நீங்கள் ஆரம்பித்து நடத்திக்கங்க. யாரை நம்பி காசு பணங்கள் கொடுத்துட வேண்டாம். முக்கியமாக நண்பர்கள் மூலமாகவோ உற்றார் உறவினர்கள் மூலமாகவோ யாரையும் முகம் தெரியாதவங்களுக்கு போய் உதவி செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போனீங்க அப்படின்னாலே பலவிதமான ரூபத்தில் உங்களுக்கு பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், பிரச்சனைகள், பிரிவினைகள் இந்த மாதிரிலாம் வந்து ஏற்பட்டு பல மன கவலைகள் ஏற்படுவதற்குண்டான நேரங்கள் வந்து இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிற்ஸ்தான விஷயங்களில் வீண் விவாதங்களை வந்து தவிர்ப்பதும் நல்லது. எங்களுடைய என்னுடைய இந்த ஜோதிட பதிவில் இந்த ஜோதிட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படின்னா அடுத்தடுத்த தமிழ் மாதங்களில், அதாவது வந்து கார்த்திகை மாதம் முடிஞ்சு மார்கழி மாதம், தை மாசி, அடுத்தடுத்த தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் தமிழ் ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள்ன்ற தலைப்பில் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து பலன்களை வந்து தெரிவிக்க போகிறோம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல்லையே உங்களுடைய ராசி பலன்களை வந்து கேட்டு கவனமுடன் செயல்பட்டு பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு கொள்ளலாம் என்கிற விஷயத்தை இந்த ஒரு நேரத்தில் பதிவு செஞ்சுட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.